வணக்கம். இது ibc தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஸ்ரீலங்கா நாடாளுமன்ற தேர்தல் சுமூகமான முறையில் நிறைவு. வாக்குப்பட்டிகள் கொண்டு செல்லும் பணிகள் ஆரம்பம். தபால் மூல வாக்குச்சீட்டுகள் எண்ணும் பணி ஆரம்பம். முதலாவது தேர்தல் முடிவு இன்று இரவு பத்து மணிக்கு வெளியிடப்படும் சாத்தியம். நாடாளுமன்ற தேர்தலில் வாக்களித்த பிரமுகர்கள் மாற்றத்திற்கான தேர்தலாக அமையும் என கருத்து. யாழில் தேர்தல் கடமையில் ஈடுபட்ட காவல்துறை உத்தியோகத்தர் மரணம். நாடளாவிய ரீதியில் மூவர் மரணம். நியூசிலாந்தில் வைதாங்கி ஒப்பந்தத்தை மாற்ற முயற்சி. சர்ச்சைக்குரிய சட்ட மசோதாவிற்கு எதிர்ப்பு.
இனி விரிவான செய்திகள். இலங்கையிலும் அனைத்துலக ரீதியில் பெரும் எதிர்பார்ப்பை உருவாக்கியுள்ள ஸ்ரீலங்காவின் நாடாளுமன்ற தேர்தல் வாக்களிப்பு உள்ளூர் நேரப்படி மாலை முடிவடைந்து முதற்கட்டமாக தபால் மூல வாக்குகளை எண்ணும் பணி மாலை நான்கு பதினைந்துக்கு ஆரம்பித்துள்ளது. இதே சமகாலத்தில் வாக்களிப்பு நிலையங்களில் இருந்து வாக்குப்பட்டிகள் வாக்களிப்பு மத்திய நிலையங்களுக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளன. பல மாவட்டங்களில் வாக்களிப்பு வீதம் அறுபது சதவீதத்தை தாண்டியிருந்தாலும் யாழ்ப்பாணம், மட்டக்களப்பு உட்பட tamilar பகுதிகளில் ஒப்பீட்டு ரீதியில் வாக்களிப்பு வீதம் குறைவாகவே இருந்துள்ளது. முன்னதாக பல இடங்களில் காலநிலை பாதக நிலைகளுடன் காலை ஏழு மணிக்கு ஆரம்பமான வாக்களிப்பு மாலை நான்கு மணியளவில் முடிவுக்கு வந்துள்ளது. இன்றைய தேர்தலில் நாற்பத்தி ஒன்பது அரசியல் கட்சிகள் கூட்டணிகளாகவும் தனியாகவும் போட்டியிட்டிருந்தன. இதற்கும் அப்பால் இருநூற்றி எண்பத்தி நான்கு சுயேட்சை குழுக்களும் போட்டியிட்டிருந்தன. இன்றைய தேர்தலில் மொத்தமாக எட்டாயிரத்து எண்ணூறு வேட்பாளர்கள் தேர்தலில் போட்டியிட்ட போதும் அவர்களில் சுமார் ஆயிரம் வேட்பாளர்கள் மாத்திரமே அக்கறையுடன் பங்கெடுத்த நிலையில் தற்போது வாக்களிப்பு முடிவடைந்தது. வாக்குகளை எண்ணும் பணி ஆரம்பித்துள்ளது.
ஸ்ரீலங்காவின் பத்தாவது நாடாளுமன்றத்திற்கான உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்கான வாக்களிப்பு இன்று காலை ஏழு மணிக்கு ஆரம்பமான நிலையில் மாலை நான்கு மணியுடன் நிறைவடைந்துள்ளது. இந்த முறை தேர்தலில் வாக்களிப்பதற்கு ஒரு கோடியே எழுபத்தி ஒரு லட்சத்து நாற்பதாயிரத்து முன்னூற்று ஐம்பத்தி நான்கு வாக்காளர்கள் தகுதி பெற்ற நிலையில் மக்கள் ஆர்வத்துடன் வாக்களித்திருந்தனர். யாழ்ப்பாணத்தில் மழையுடனான காலநிலைக்கு மத்தியிலும் மக்கள் தமது வாக்குகளை ஆர்வத்துடன் பதிவு செய்திருந்தனர்.
தேர்தல் இன்றைய தினம் நிறைவடைந்திருக்கின்றது. அந்த வகையில் இன்று காலை ஏழு மணிக்கு வாக்களிப்பு ஆரம்பமாகிய நிலையில் மாலை நான்கு மணி அளவில் நிறைவடைந்திருக்கின்றது. இந்த நிலையில் நாம் யாழ்ப்பாணத்தில் நின்று கொண்டிருக்கின்றோம். யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரியில் நின்று கொண்டிருக்கின்றோம். யாழ்ப்பாண தேர்தல் தொகுதிக்கான வாக்களிப்புகள் நிறைவடைந்த நிலையில் வாக்குப்பெட்டிகள் தற்போது வாக்கு எண்ணும் நிலையமான யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரிக்கு வந்தடைந்து கொண்டிருக்கின்றது. வாக்கெண்ணும் பணிகள் ஆரம்பமாக இன்னும் சொற்ப வேளைகள் காணப்படுகின்றது. இவ்வாறு ஏனைய மாவட்டங்களுக்குமான தேர்தல் வாக்கெண்ணும் பணிகள் ஆரம்பமாக இருக்கின்றன. அதனை விட பலத்த பாதுகாப்பு, காவல்துறையினருடைய பாதுகாப்பு அதிகரித்து காணப்படுவதையும் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. தொடர்ந்தும் தேர்தல் நிலவரங்களுக்காக ibc tamil செய்திகளுக்காக யாழ் நகரிலிருந்து
மன்னாரிலும் மக்கள் ஜனாதிபதி தேர்தலை விட அதிக ஆர்வத்துடன் வாக்களித்ததுடன் அமைதியான முறையில் தேர்தல் இடம்பெற்றதாக மன்னார் செய்தியாளர் நயன் கூறினார்.
நாங்கள் தற்போது நின்று கொண்டிருக்கின்றோம் மன்னார் மாவட்டத்தினுடைய பிரதான வாக்கெண்ணும் மையத்தில். மன்னார் மாவட்டத்தில் தற்போது வரை சுமூகமான நிறை சுமூகமான நிலையில் வாக்களிப்புகள் அனைத்தும் நிறைவேற்றிருக்கின்றன. தற்போது வாக்குப்பெட்டிகள் அனைத்தும் மன்னார் மாவட்டத்தினுடைய பிரதான வாக்கெண்ணும் நிலையமான மாவட்ட செயலகத்துக்கு கொண்டு வரப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. மன்னார் மாவட்டத்தில் இருந்து அதி மன்னார் மாவட்டத்தில் அதிகாலை தொடக்கம் தற்போது வரை எந்த ஒரு வன்முறையுமற்ற சுமூகமான தேர்தல் ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. குறிப்பாக மதியத்திற்கு பிறகு மழையுடன் கூடிய காலநிலை நிலவி வந்த போதிலும் மக்கள் இன்றைய தினம் தங்களுடைய முழுமையான பங்களிப்பு இன்றைய தேர்தலுக்கு வழங்கியிருக்கின்றார்கள். மன்னார் மாவட்டத்தை பொறுத்தவரையிலே தொண்ணூத்தி எட்டு வாக்குச்சாவடிகளிலே சுமார் தொண்ணூறாயிரத்தி அறுநூற்றி ஏழு பேர் வரை வாக்களிக்க தகுதி பெற்றிருந்தார்கள். இன்றைய தினம் சிறப்பான முறையில் தேர்தல்கள் இடம்பெற்றிருக்கின்றன. இன்றைய தினம் அனைத்து வாக்குப்பெட்டிகளும் பிரதான வாக்கெண்ணும் நிலையத்துக்கு கொண்டு வரப்பட்ட பின்னர் வாக்கு எண்ணும் செயற்பாடுகள் இடம்பெற இருக்கின்றது. ibc tamil செய்திகளுக்காக மன்னாரிலிருந்து ஜோசப் நயன்.
நாடாளுமன்ற தேர்தலின் வாக்குப்பதிவுகள் வவுனியா மாவட்டத்திலும் சுமூகமான முறையில் இடம்பெற்றதுடன் மக்கள் காலையிலேயே ஆர்வத்துடன் வாக்களித்ததாக எமது செய்தியாளர் கபில் தெரிவித்தார்.
இலங்கையின் பத்தாவது பாராளுமன்ற தேர்தலின் வாக்களிப்புகள் அனைத்தும் தற்போது நிறைவுக்கு வந்திருக்கின்றன. வன்னி தேர்தல் தொகுதியில் வவுனியா மாவட்ட வாக்காளர்களாக ஒரு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஐந்து பேர் வாக்களிப்பதற்கு தகுதி பெற்றிருந்தார்கள். இவர்களுக்காக நூற்றி ஐம்பத்தி ரெண்டு வாக்களிப்பு நிலையங்கள் அமைக்கப்பட்டிருந்தன. குறிப்பாக இந்த வாக்களிப்பு நிலையங்களில் இருந்து தற்போது வாக்கு பெட்டிகள் வவுனியா சைவ பிரகாச மகளிர் கல்லூரியிலே அமைக்கப்பட்டிருக்கின்ற வாக்கு எண்ணும் நிலையத்துக்கு கொண்டு வரப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. குறிப்பாக இங்கே பதினெட்டு வாக்கு எண்ணும் நிலையங்கள் அமைக்கப்பட்டு அங்கு வாக்கு எண்ணும் ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு இருக்கின்றன. குறிப்பாக முதல் தடவை முதலில் தபால் மூல வாக்குகளை எண்ணும் பணிகள் தற்போது ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. இன்று இரவு இந்த வாக்கு எண்ணும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு நாளை காலை இதற்கான முடிவுகள் அறிவிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. குறிப்பாக வன்னி தேர்தல் தொகுதியிலே ஆறு பாராளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்படுக இருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. ibc tamil செய்திகளுக்காக வவுனியா சைவ பிரகாச மகளிர் கல்லூரியிலிருந்து நவரத்தினம் கபில்.
முல்லைத்தீவில் இன்று காலை முதல் மக்கள் ஆர்வத்துடன் வாக்களித்ததாக எமது செய்தியாளர் தவசீலன் தெரிவித்தார்.
இலங்கையினுடைய பாராளுமன்ற தேர்தல் இன்று காலை ஏழு மணிக்கு நாடளாவிய ரீதியில் ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையிலே முல்லைத்தீவு மாவட்டத்திலும் இன்றைய தினம் நூற்றி முப்பத்தி ஏழு வாக்களிப்பு நிலையங்களிலே எண்பத்தி ஆறாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்பது பேர் வாக்களிப்பதற்காக தகுதி பெற்று வாக்களிப்புகள் நடைபெற்று நான்கு மணியுடன் வாக்களிப்பு செயற்பாடுகள் நிறைவடைந்திருக்கின்றது. தற்போது வாக்களிப்பு செயற்பாடுகள் நிறைவடைந்ததை தொடர்ந்து வாக்கெண்ணும் நிலையமாக காணப்படுகின்ற முல்லைத்தீவு மகா வித்தியாலய வளாகத்திற்கு வாக்குப்பட்டிகள் எடுத்து வரப்படுகின்ற பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ibc tamil செய்திகளுக்காக முல்லைத்தீவு மகா வித்தியாலய வளாகத்திலிருந்து சண்முகம் தவசீலன்.
கிளிநொச்சி மாவட்டத்திலும் வாக்காளர்கள் தமது ஜனநாயக கடமையினை ஆர்வத்துடன் நிறைவேற்றியுள்ளனர். வாக்களிப்பு சுமூகமான முறையில் இடம்பெற்றதுடன் தேர்தல் கடமைகளில் ஆயுதம் தாங்கிய காவல்துறையினர் மற்றும் விசேட அதிரடிப்படையினர் ஈடுபட்டிருந்தனர். மட்டக்களப்பிலும் மக்கள் தமக்குரிய பிரதிநிதிகளை தேர்வு செய்வதற்காக ஆர்வத்துடன் வாக்களிப்பில் கலந்து கொண்டிருந்ததாக எமது செய்தியாளர் சக்திவேல் தெரிவித்தார்.
மட்டக்களப்பு மாவட்டத்திலும் இந்த தேர்தலுக்கான சகல நடவடிக்கைகளும் பூர்த்தி செய்யப்பட்டு இந்த தேர்தல் இன்று நான்கு மணியுடன் இனிதே நிறைவு பெற்றது. வாக்களிப்புகள் நிறைவு பெற்ற இந்த நிலையில் வாக்குப்பெட்டிகள் வாக்கெண்ணும் நிலையமான மட்டக்களப்பு இந்து கல்லூரிக்கு போலீஸ் பலத்த பாதுகாப்புடன் எடுத்துச் செல்லப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு தேர்தல் கண்காணிப்பாளர்களும் தமது தேர்தல் கண்காணிப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகின்றனர். இன்றைய தினம் இரவு பத்து மணிக்கு பின்னர் மட்டக்களப்பு இந்து கல்லூரியிலிருந்து முதல் கட்டமாக தபால் மூலமான வாக்குகளின் பெறுபவர்கள் அறிவிக்கப்படும் என மாவட்ட தேர்தல் தெரிவத்தாட்சி அதிகாரி தெரிவித்திருக்கின்றார். மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்துக்கும் மேற்பட்ட போலீசாரும் ஆறாயிரத்தி எழுநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட அரச உத்தியோகத்தர்களும் முன்னூறுக்கும் மேற்பட்ட வாகனங்களும் தேர்தல் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கின்றன. இன்றைய தினம் தேர்தல் மிகவும் சுமூகமான முறையில் பெரித பெரிதான அசம்பாவிதங்களற்ற முறையில் இடம்பெற்று நடைபெற்று முடிந்திருக்கின்றது. எனினும் இருநூற்றி பதினெட்டு தேர்தல் விதிமுறைகளை மீறிய சம்பவங்கள் மட்டக்களப்பு மாவட்டத்தில் பதிவாகியிருப்பதாக தேர்தல் தெரிவத்தாட்சி அதிகாரியும் மாவட்ட அரசாங்க அதிபருமான ஜே ஜே முரளிதரன் தெரிவித்திருக்கின்றார். ibc tamil செய்திகளுக்காக மட்டக்களப்பிலிருந்து வடிவேல் சக்திவேல்.
திருகோணமலையின் tamilar பகுதிகளில் காலையிலும் மிகவும் மந்தகதியிலான வாக்குப்பதிவுகள் இடம்பெற்று வந்த போதிலும் பின்னர் பொதுமக்கள் மும்முரமாக வாக்களிப்பில் ஈடுபட்டதாக எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவித்தார். விசேடமாக வயோதிபர்கள் ஆர்வத்துடன் தமது வாக்குப்பதிவுகளை மேற்கொண்டிருந்தனர். மலையகத்தை பொறுத்தவரை பெருந்தோட்ட மக்கள் உட்பட அனைவரும் ஆர்வத்துடன் வாக்களித்ததாக எமது செய்தியாளர் கிருஷாந்தன் தெரிவித்தார்.
நுவரெலியா மாவட்டத்தை பொறுத்தவரையில் காலை ஏழு மணி அளவில் வாக்குப்பதிவுகள் ஆரம்பமாகி மாலை நான்கு மணி நிறைவு பெற்றிருக்கின்றது. இந்த காலப்பகுதியில் எழுபது சதவீதமான வாக்குப்பதிவுகள் இடம்பெற்றுள்ளதாக நுவரெலியா மாவட்ட தேர்தல் தெரிவத்தாட்சி அதிகாரி செய்தி தெரிவித்திருக்கின்றார். இதன்போது எந்தவிதமான அசம்பாவிதங்களும் எவ்விதமான முறைப்பாடுகளும் கிடைக்கப்படவில்லை என அவர் மேலும் தெரிவித்திருக்கின்றார். வாக்குப்பெட்டிகள் அனைத்தும் வாக்குச்சாவடிகளிலிருந்து போலீசாரின் பலத்த பாதுகாப்புடன் வாக்கு எண்ணும் நிலையங்களுக்கு கொண்டு செல்லப்படுவதை எம்மால் அவதானிக்க முடிகின்றது. தொடர்ந்தும் ibc செய்திகளுடன் இணைந்திருங்கள். நுவரெலியா மாவட்ட தேர்தல் முடிவுகளை உடனுடன் அறிந்து கொள்ள ibc செய்திகளுக்காக நுவரெலியா மாவட்டத்திலிருந்து கணேசன் கிருஷாந்தன்.
ஸ்ரீலங்கா நாடாளுமன்ற தேர்தலின் வாக்களிப்பு நடவடிக்கைகள் நிறைவடைந்த நிலையில் வேட்பாளர்கள் தமது வாக்குகளை நேரகாலத்துடன் செலுத்தியிருந்தனர். இந்த முறை இடம்பெறும் தேர்தலானது ஒரு மாற்றத்திற்கான தேர்தலாக அமையும் என தாம் நம்புவதாக அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர்.
யாழ்ப்பாணம் குடத்தனை அரசினர் தமிழ்கலைவன் பாடசாலையில் உள்ள வாக்குச்சாவடியில் இலங்கை தமிழரசு கட்சியின் வேட்பாளர் எம் ஏ சுமந்திரன் வாக்கினை பதிவு செய்ததுடன் tamil தேசிய மக்கள் முன்னணியின் செயலாளர் செல்வராசா கஜேந்திரன் துண்ணாலை காசிநாதர் அரசினர் தமிழ்கலைவன் பாடசாலையில் வாக்களித்துள்ளார். அத்துடன் M K G Sivajilingam Valvettithurai Chidambara கல்லூரியிலும் வாக்களித்துள்ளார். ஊஞ்சல் சின்னத்தில் சுயேட்சையாக போட்டியிடும் வேட்பாளர் சட்டத்தரணி E S P N Kamalaruban Nallur Mangaiyarkarasi வித்தியாலயத்தில் தனது வாக்கை செலுத்தியுள்ளார். மாம்பழ சின்னத்தில் சுயேட்சையாக போட்டியிடும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் இ சரவணபவன் அத்தியடி கணபதி கலாசாலை மண்டபத்தில் தனது வாக்கை செலுத்தியுள்ளார். இதன்போது கருத்து வெளியிட்ட அவர், தேர்தலில் புதியவர்களை நாடாளுமன்றத்திற்கு அனுப்ப வேண்டும் எனவும் மக்கள் அனைவரும் தமது ஜனநாயக கடமையை நிறைவேற்றும் பொருட்டு வாக்களிக்க வேண்டும் எனவும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார்.
தயவு செய்து நீங்கள் வெளியிலே வாருங்கள், வந்து வாக்களியுங்கள். விருப்பமானவர்களுக்கு வாக்களியுங்கள். உங்களுக்கு யார் உங்களுக்காக பேச பேசக்கூடிய வல்லமை உள்ள உள்ளவர்களோ, யார் உங்களுக்காக வேலை செய்வார்களோ அவர்களை நீங்களே அடையாளம் கண்டு அவர்களுக்கு வாசி வாக்களியுங்கள். ஆனால் தேசிய கட்சியை பற்றி வாக்களிக்கும் போது, தேசிய கட்சி என்று நான் சொல்லும் போது இலங்கை தேசிய கட்சிக்கு நீங்கள் வாக்களிக்கும் போது இரண்டு தடவை சிந்தியுங்கள். எண்பது வருடங்களாக நாங்கள் தோற்ற நிலையில் உள்ள நிலையில் மீண்டும் அவர்களை ஊக்குவிக்க கூடாது. தற்போது இருபத்தி மூணு கட்சிகளும் இருபத்தி ஒரு சுயேட்சையுமாக நிற்கின்றோம். அதுவே ஒரு பெரிய பிளவு, tamil மக்களுக்கிடையில் வந்த பெரும் பிளவு. அந்த பிளவை பெரும்பான்மையின பெரும்பான்மையின அரசாங்கம் இதை தனக்கு சாதகமாக பயன்படுத்தும் பயன்படுத்தி கொண்டிருக்கின்றது. அதுவும் இந்த முறை வந்த அரசாங்கத்துக்கு மிகவும் வாசியாக போய்விட்டது. யாழ்ப்பாணத்தில் வந்து ஒன்றை சொல்லலாம், கொழும்பில் வைத்து ஒன்றை செய்யலாம் என்ற நிலைப்பாடு தற்போதே தொடங்கிவிட்டது. எனவே மக்களே, தயவு செய்து வெளியிலே வாருங்கள், வந்து மக்கள் வாக்களிக்க வேண்டும் என்று தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன்.
அகில இலங்கை tamil காங்கிரஸ் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் சென்ட் ஜோன்ஸ் மகா வித்தியாலயத்தில் தனது வாக்கை செலுத்தியுள்ளார். பதினைந்து வருட காலமாக மக்கள் நம்பி ஆணையை வழங்கிய தரப்பினர் இந்த ஆணைக்கு விசுவாசமாக இருக்கவில்லை எனவும் tamil தேசிய மக்கள் முன்னணி ஒரு நேர்மையான அரசியலை செய்யும் எனவும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார்.
நவம்பர் மாதம் பதினாலாம் தேதி இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பாராளுமன்ற பொதுத் தேர்தல் tamil மக்களுடைய அரசியலிலே ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் பதினெட்டாம் தேதி பிற்பாடு ஒரு மிகப்பெரிய ஒரு திருப்புமுனையாக அமையும் என்ற ஒரு நம்பிக்கை நம்மிடம் இருக்கின்றது. நம்முடைய மக்கள் ஒரு இன அழிப்புக்கு உள்ளாக்கப்பட்டிருந்தும் கூட தங்களுடைய உரிமை லட்சியத்திலே மிக உறுதியாக இருந்திருக்கிறார். இந்த போராட்டம் கடைசி கட்டங்களிலே கொள்கையை கைவிட்டு தங்களுடைய உயிர்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு சூழல் இருந்த இந்த கொள்கைக்கு கொடுத்த முக்கியத்துவத்தின் காரணத்தின் நிமித்தம் ஒரு இனப்படுகொலைக்கு உள்ளாக்கப்பட்டிருந்தது. அதுக்கு பிற்பாடு நம்முடைய மக்கள் தொடர்ச்சியாக நடைபெற்ற ஒவ்வொரு தேர்தலையும் ஒரு கொள்கைக்காக, ஒரு லட்சியத்துக்காக, tamil தேசத்துடைய இருப்புக்காகவும் அங்கீகாரத்துக்காகவும் எந்த விதமான விட்டுக் கொடுப்பும் இல்லாமல் ஆணையை வழங்கி வந்திருக்கிறோம். துரதிருஷ்டவசமாக இந்த பதினைந்து வருஷத்திலே மக்கள் நம்பி அந்த ஆணையை வழங்கின தரப்புகள் அந்த ஆணைக்கு விசுவாசமாக நட நடந்து கொள்ளாமல் இருந்த ஒரு ஏமாற்றம் இந்த முறைமை இந்த தேர்தலிலே மிகப்பெரிய அளவிலே வழிகாட்டும் என்ற ஒரு நம்பிக்கை நம்மிடம் இருக்கின்றது. அந்த வகையிலே tamil தேசிய மக்கள் முன்னணிக்கு ஒரு நேர்மையான அரசியலை செய்து நம்முடைய மக்களுடைய நம்பிக்கையை நாங்கள் இந்த பதினைஞ்சு வருஷத்திலே பெற்றிருக்கின்ற இந்த சூழலிலே அந்த நம்பிக்கை உடைய பிரதிபலிப்பு இந்த தேர்தலில் காட்டும் என்ற நம்பிக்கை நம்மிடம் இருக்கின்றது.
tamil மக்கள் கூட்டணியின் முதன்மை வேட்பாளர் சட்டத்தரணி விஸ்வலிங்கம் மணிவண்ணன் கொக்குவில் மேற்கு சிசி தாக்கா பாடசாலையில் தனது வாக்கை செலுத்தியுள்ளார். தேர்தலில் புதியவர்களையும் இளையவர்களையும் நாடாளுமன்றம் அனுப்ப வேண்டும் எனவும் மணிவண்ணன் தெரிவித்துள்ளார்.
நாங்கள் வலுவாக நம்புகின்றோம், இந்த தேர்தலிலே இளையவர்களை புதியவர்களை பாராளுமன்றத்துக்கு அனுப்ப வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு tamil மக்கள் வாக்களிப்பிலே கலந்து கொண்டிருக்கிறார்கள். எனினும் வேறு இடங்களிலே வாக்களிப்பு விகிதம் குறைவாக இருப்பதாக நான் அறிகிறேன். அவ்வாறு இருந்தால் மக்கள் உடனடியாக வீடுகளிலிருந்து வெளியேறி தங்களுடைய வாக்குகளை அளிக்க வேண்டும் என்பதை நான் இந்த சந்தர்ப்பத்திலே வேண்டுகோளாக விடுக்கின்றேன். நானும் இன்றைய தினம் எங்களுடைய tamil மக்கள் கூட்டணியினுடைய மான் சின்னத்துக்கு வாக்களித்து விட்டு வந்திருக்கின்றேன். tamil மக்கள் கூட்டணியுடைய மான் சின்னத்துக்கு வாக்களித்து tamil மக்கள் இந்த தேர்தலில் புதியவர்களை இளையவர்களை பாராளுமன்றத்துக்கு தங்களுடைய பிரதிநிதிகளாக அனுப்புவார்கள், ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவார்கள் என்ற வலுவான நம்பிக்கையோடு நான் இந்த வாக்களிப்பு நிலையத்தை விட்டு விலகிச் செல்கின்றேன்.
தபால்பட்டி சின்னத்தில் போட்டியிடும் ஜனநாயக தேசிய கூட்டணியின் யாழ் மாவட்ட முதன்மை வேட்பாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான அங்குஜன் ராமநாதன் தனது வாக்கினை அளவெட்டி சீனன் கலட்டி ஞானோதய வித்தியாலயத்தில் இன்று காலை பதிவு செய்தார். இலங்கை தமிழரசு கட்சியின் யாழ் தேர்தல் மாவட்ட முதன்மை வேட்பாளர் சிவஞானம் ஸ்ரீதரன் இன்று காலை மாயவனூர் வித்தியாலயத்தில் வாக்களித்துள்ளார். வவுனியா tamil மகா வித்தியாலயத்தில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் காதர் மஸ்தான் மற்றும் சிவசக்தி ஆனந்தன் ஆகியோர் வாக்களித்துள்ளனர். வன்னி தேர்தல் தொகுதியில் ஜனநாயக tamil தேசிய கூட்டணியில் போட்டியிடும் ஜசோதினி தனது வாக்கினை வவுனியா கோவில் புளியங்குளம் வேளங்குளம் வாக்குச்சாவடியில் செலுத்தினார்.
என்னுடைய பூர்வீக கிராமமான நான் பிறந்த கிராமத்தில் வந்து எனக்கே நான் வாக்களித்திருப்பது மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றது. இந்த போர் முடிந்து பதினாலு ஆண்டுகளுக்கு பிறகு எங்களுடைய மக்கள் மிகவும் பொருளாதார அரசியல் ரீதியாக ஏனைய அடிப்படை வசதிகள் ரீதியாக வந்து மிகவுமே வந்து ஒரு நலிவடைந்த நிலையில் இருக்கின்றார்கள். அந்த வகையில் எங்களுடைய மக்கள் வந்து எதிர்பார்ப்பது ஒரு மாற்றம், ஒரு ஒரு முன்னேற்றம் என்பதைத்தான் எதிர்பார்க்கின்றார்கள். அந்த வகையில் எங்களுடைய மக்கள் உணர வேண்டும், யாருக்கு வாக்களிக்க வேண்டும். ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் வந்து எங்களுடைய மக்கள் வாக்குகளை அளித்து எங்களுடைய இருப்புகளையும் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்று என்பதை எங்களுடைய மக்கள் உணர வேண்டும். அந்த வகையில் நாங்கள் வெற்றி பெறுவோம். சிந்தித்து வாக்களிக்க வேண்டும்.
இலங்கை தமிழரசுக் கட்சியின் சார்பில் போட்டியிடும் துரைராசா ரவிகரன் கள்ளப்பாடு வடக்கு கிராம அலுவலர் அலுவலகத்தில் உள்ள வாக்களிப்பு நிலையத்தில் தனது வாக்கினை பதிவு செய்துள்ளார். அத்துடன் தமிழரசுக் கட்சியின் சார்பிலேயே போட்டியிடுகின்ற வேட்பாளர் கலாநிதி நவரத்னம் ரவீந்திரகுமாரன் சிவநகர் பாடசாலையில் உள்ள வாக்களிப்பு நிலையத்தில் தனது வாக்கினை பதிவு செய்துள்ளார். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் வேட்பாளர் கந்தையா சிவனேசன் கணுக்கேணி கிழக்கு கிராம அலுவலர் அலுவலகத்தில் அமையப்பெற்ற வாக்களிப்பு நிலையத்தில் தனது வாக்கினை பதிவு செய்துள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியின் திருகோணமலை மாவட்ட வேட்பாளர் சண்முகம் குகதாசன் இன்று தனது வாக்கினை திரியாய் tamil மகாவித்தியாலயத்தில் காலை ஏழு மணியளவில் பதிவு செய்துள்ளார். அத்துடன் tamil மக்களுடைய அடுத்த ஐந்து வருடங்களுக்கான இருப்பினை தக்க வைத்துக் கொள்வதற்கான ஓர் அரிய வாய்ப்பாக நாடாளுமன்ற தேர்தல் அமைந்துள்ளதாக இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட தலைமை வேட்பாளர் ர சாணக்கியன் குறிப்பிட்டுள்ளார்.
இந்த நாட்டினுடைய அடுத்த ஐந்து வருடங்களில் எங்களுடைய மக்களுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கும் வகையாக என்னுடைய வாக்கை நான் பயன்படுத்தியிருக்கிறேன். அதே போல வடக்கு கிழக்கு வாழ் மக்கள் அனைவரும் இம்முறை ஒரு அணியாக நின்று இலங்கை தமிழரசு கட்சியின் வீட்டு சின்னத்தை ஆதரிப்பதினூடாக அடுத்த ஐந்து வருடங்களிலே இந்த வடக்கு கிழக்கை தமிழரசு கட்சியை சேர்ந்த நாங்கள் பொறுப்படுத்த இந்த வடக்கு கிழக்கு வாழ் மக்கள் அனைவருக்கும் ஒரு சிறந்த எதிர்காலத்தை அமைத்து தருவதற்கு நீங்கள் அளிக்கும் வாக்காகவே நீங்கள் அளிக்கிற வாக்கு நீங்கள் அளிக்கிற வாக்கு அமையும். குறிப்பாக நாட்டினுடைய அரசாங்கம் அரசாங்கம் பிரதான கட்சி ஜனாதிபதியுடைய கட்சிக்கு பெரும்பான்மை எடுக்கிறது சந்தேகமாக இருக்கும் ஒரு நேரத்திலே tamil மக்களுடைய சிறப்பிலே சார்பிலே பேரம் பேசும் சக்தியாக நாங்கள் இருக்கக்கூடிய ஒரு அரிய சந்தர்ப்பம் எங்களுடைய மக்களுக்கு கிடைத்திருக்கு. இந்த வாய்ப்பை எங்களுடைய மக்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அடுத்த ஐந்து வருடத்தை பொறுத்தளவிலே நாங்கள் இந்த மக்களுக்கான ஒரு சிறந்த ஒரு எதிர்காலத்தை அமைத்துக் கொடுப்பதற்காகவே உழைக்கக்கூடியவர்கள் எங்களுடைய கட்சி சார்பிலே இந்த முறை களமிறக்கப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக tamil மக்களுடைய அரசியல் தீர்வு இறுதி யுத்தத்திலேயும் அதோட அதுக்கு முற்பட்ட காலப்பகுதியிலேயும் இந்த நாட்டிலே நடந்த சமூக விரோதமான செயல், மனித உரிமை மீறல், இனப்படுகொலை போன்றவருக்கான விசாரணைகள் நீதி கிடைக்க வேண்டும் என்றது. மூன்றாவது எங்களுடைய நில அபகரிப்பு, அன்றாட எங்களுடைய வடக்கு கிழக்கு மக்கள் அரசாங்கத்துடைய இனவாத செயல்பாடுகளால் முகம் கொடுக்கும் பிரச்சனைக்கான தீர்வு காணுவதற்கு. நாலாவது மிக முக்கியமாக வடக்கு கிழக்கை அபிவிருத்தி செய்வதற்கான ஒரு அபிவிருத்தி நிதியம் உருவாக்குவதையும் வைத்து நாங்கள் பேரம் பேசக்கூடிய சக்தியாக இம்முறை எங்களுடைய கரங்களை, எங்களுடைய மக்கள் எங்களுடைய கரங்களை பலப்படுத்தினால் நிச்சயமாக எங்களுடைய மட்டக்களப்பு மாவட்ட மக்களுக்கும் வடக்கு கிழக்கு வாழ் மக்களுக்கும் ஆஹ், ஒரு சிறந்த ஒரு எதிர்காலத்தை அமைத்து தர எங்களால் முடியும்.
நுவரெலியா மாவட்டத்தில் ஜானி சின்னத்தின் கீழ் போட்டியிடும் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளர் ஜீவன் தொண்டமான் தனது வாக்கினை கொத்மலை வேவண்டன் tamil வித்தியாலயத்தில் செலுத்தியுள்ளார். நுவரேலியா மாவட்டத்தில் தொலைபேசி சின்னத்தின் கீழ் போட்டியிடும் tamil முற்போக்கு கூட்டணியின் வேட்பாளர் திகாம்பரம் தலவாக்கலை வட்டகொடை கலாபுவனம் tamil வித்தியாலயத்தில் அமைக்கப்பட்டுள்ள வாக்களிப்பு நிலையத்திற்கு சென்று தனது வாக்கினை செலுத்தியுள்ளார்.
நூறு டிஸ்ட்ரிக்டை வெற்றி பெறுவோம், மாவட்டத்தை வெற்றி பெறுவோம். tamil முற்போக்கு சார்பாக மூணு பேரும் வேட்பாளர் கேட்குறோம். மூணு பேரும் கட்டாயமாக வெற்றி பெறுவோம். எந்த ஒரு மாற்றமும் இல்லை. கட்டாயமாக அதிக கூடிய வாக்கில் வெற்றி பெறுவோம். வந்து කියලා ඇවිල්ලා එංගල කණ්ඩායම අපිට විශ්වාස තියෙනවා අනිවාර්යයෙන්ම ඔය ඩිස්ට්‍රික්ට් අපි දිනනවා. ඒ වගේ දෙමළ ප්‍රතිසන්ධාන තුන් දෙනෙක් අපි තරඟ කරනවා. තුන් දෙනම වැඩි ඡන්දයක් අපි දිනනවා.
tamil முற்போக்கு கூட்டணியின் கண்டி மாவட்ட வேட்பாளர் பாரத் அருள்சாமி கண்டி திகன விகாரையில் அமைக்கப்பட்டுள்ள வாக்களிப்பு நிலையத்திற்கு சென்று தனது வாக்கினை செலுத்தியுள்ளார். சமையல் எரிவாயு கொள்கலன் சின்னத்தில் போட்டியிடும் மஹிந்தானந்த் அலுத்கமகே தனது வாக்கினை நாவலப்பட்டி குருந்துவத்த எம் எஸ் அலுத்கமகே தேசிய பாடசாலையில் அமைக்கப்பட்டுள்ள வாக்களிப்பு நிலையத்திற்கு சென்று செலுத்தியுள்ளார். ஐக்கிய ஜனநாயக குரல் கட்சியின் நுவரேலியா மாவட்ட முதன்மை வேட்பாளர் அனுசா சந்திரசேகரன் தலவாக்கலை tamil மகா வித்தியாலயத்தில் அமைக்கப்பட்டுள்ள வாக்களிப்பு நிலையத்திற்கு சென்று தனது வாக்கினை செலுத்தியுள்ளார். பெருந்தோட்ட மக்கள் உண்மையிலேயே மாற்றத்தை எதிர்பார்க்கின்றனர் எனவும் இந்த தேர்தலில் மாற்றம் ஏற்படும் என தான் நம்புவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
புதிய மாற்றத்திற்காக மலையகம் தயாராகி கொண்டிருக்கிறது. எமது மக்கள் ஒரு புதிய ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இந்த நுவரெலியா மாவட்டத்தில் வர வேண்டும் என்பதில் ஊர்ஜிதமாக இருக்கிறார்கள். அதுவும் tamil பிரதிநிதியாக, ஒரு பெண் பிரதிநிதியாக என்னை தெரிவு செய்ய தயாராகி கொண்டிருக்கிறார்கள். இன்னும் ஒரு புதிய கட்சி, தேசிய கட்சியான ஐக்கிய ஜனநாயக குரலுக்கான வரவேற்பும் நன்றாகவே இருக்கிறது. காலையிலிருந்து எங்களுக்கு வரும் கருத்துக்கள் மற்றும் மக்களின் ஆதரவை வைத்து பார்க்கும்போது எங்களுடைய வெற்றி ஊர்ஜிதமாகிக் கொண்டே இருக்கிறது. இம்முறை நிச்சயமாக நாங்கள் வெற்றி பெறுவோம். அதே போன்று இவ்வளவு காலம் எங்களுக்கு உதவிய ஊடகவியலாளர்களுக்கும் ஏனைய மக்களுக்கும் ஆதரவளித்தவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இலங்கையில் நாடாளுமன்ற தேர்தல் வாக்குப்பதிவுகள் நிறைவடைந்துள்ள நிலையில் முதல் தேர்தல் முடிவு இன்றிரவு பத்து மணிக்கு வெளியாகும் என ஸ்ரீலங்கா தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். தபால் வாக்குகள் எண்ணும் பணி இன்றைய தினம் மாலை ஐந்து மணிக்கு ஆரம்பமாகியுள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்தார்.
இலங்கையில் நாடாளுமன்ற தேர்தலின் வாக்களிப்பு நடவடிக்கைகள் காலை ஏழு மணிக்கு ஆரம்பமாகி மாலை நான்கு மணியுடன் நிறைவடைந்துள்ள நிலையில் வாக்குப்பெட்டிகள் கொண்டு செல்லும் பணிகள் இடம்பெற்று வருகின்றன. இந்த நிலையில் தபால் வாக்குகள் எண்ணும் பணி மாலை ஐந்து மணிக்கு ஆரம்பமாகியுள்ளதாகவும் வாக்கு எண்ணும் மையங்களின் செயல்திறனை பொறுத்து முதல் தேர்தல் முடிவினை இரவு பத்து மணிக்கு வெளியிட எதிர்பார்ப்பதாக ஸ்ரீலங்கா தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். வாக்களிப்பு நடவடிக்கைகளுக்காக நாடு முழுவதும் பதிமூவாயிரத்து முன்னூற்று பதினான்கு வாக்களிப்பு நிலையங்கள் அமைக்கப்பட்டிருந்தமை சுட்டிக்காட்டத்தக்கது.
இலங்கையில் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்ற நிலையில் வாக்காளர்களுக்காக விசேட போக்குவரத்து சேவைகள் ஒழுங்குபடுத்தப்பட்ட போதிலும் தொடருந்து சாரதிகள் மற்றும் சாரதி உதவியாளர்கள் இல்லாத காரணத்தினால் பல தொடருந்து சேவைகள் இடைநிறுத்தப்பட்டுள்ளன. இதன்படி இன்றைய தினம் முப்பத்தி மூன்று தொடருந்து சேவைகள் இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது.
நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்று முடிந்த நிலையில் வாக்காளர்களுக்காக விசேட போக்குவரத்து சேவைகள் ஒழுங்குபடுத்தப்பட்ட நிலையில் இன்றைய தினம் முப்பத்தி மூன்று தொடருந்து சேவைகள் இடைநிறுத்தப்பட்டுள்ளன. இன்று முற்பகல் பயணிக்க இருந்த பத்து தொடருந்துகளும் மாலை பயணிக்க இருந்த இருபத்தி மூன்று தொடருந்து சேவைகளும் இடைநிறுத்தப்பட்டதாக தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதன்படி பிரதான மார்க்கத்தில் பதிமூன்று சேவைகளும், கரையோர மார்க்கத்தில் எட்டு சேவைகளும், புத்தளம் மார்க்கத்தில் ஆறு சேவைகளும், களனி மார்க்கத்தில் ஆறு தொடருந்து சேவைகளும் இன்று இடைநிறுத்தப்பட்டுள்ளன.
யாழ் மாவட்டத்தில் தேர்தல் பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்டிருந்த காவல்துறை உத்தியோகத்தர் ஒருவர் இன்றைய தினம் உயிரிழந்துள்ளார். உரும்பிராய் சைவ தமிழ் வித்தியாசாலையில் தேர்தல் கடமையில் ஈடுபட்டிருந்த வட்டுக்கோட்டை பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி நான்கு வயதான காவல்துறை உத்தியோகத்தரே சுகவீனம் காரணமாக உயிரிழந்துள்ளார். இதனையடுத்து வேறொரு காவல்துறை உத்தியோகத்தர் தேர்தல் கடமைகளுக்காக நியமிக்கப்பட்டதுடன் சம்பவம் தொடர்பாக கோப்பாய் காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கையில் நாடாளுமன்ற தேர்தல் அமைதியான முறையில் இடம்பெற்ற போதிலும் சிறு சிறு வன்முறை சம்பவங்கள் பதிவாகியுள்ளன.
வவுனியா நகரப்பகுதிகளில் வேட்பாளரின் துண்டு பிரசுரங்கள் வீசப்பட்ட சம்பவம் இன்று பதிவாகியுள்ளது. குறிப்பாக நகரத்துக்கு அண்மையில் அமைக்கப்பட்டுள்ள வாக்களிப்பு நிலையங்களுக்கு அருகில் வேட்பாளர்களின் கட்சி சின்னம் பொறிக்கப்பட்ட அட்டைகள், துண்டு பிரசுரங்கள் வீசப்பட்டன. அவற்றை துரிதமாக அகற்றி எரிக்கும் செயற்பாடுகளில் காவல்துறையினர் ஈடுபட்டு வருகின்றனர். அத்துடன் மன்னார் மாவட்டத்தில் இன்றைய தேர்தல் வாக்குப்பதிவுகளின் போது ஆறு தேர்தல் விதிமீறல் சம்பவங்கள் பதிவு செய்யப்பட்டதாக மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் மற்றும் தேர்தல் தெரிவத்தாட்சி அலுவலர் க கனகேஸ்வரன் தெரிவித்துள்ளார். மேலும் முன்னூற்று ஐம்பத்தி ஏழு தேர்தல் சட்ட விதிமீறல்கள் மட்டக்களப்பில் பதிவாகியுள்ளதாக மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபர் ஜஸ்டினா முரளிதரன் தெரிவித்தார். இன்றைய தினத்தில் மாத்திரம் எண்பத்தி நான்கு தேர்தல் சட்ட விதிமீறல்கள் இடம்பெற்றதாக அவர் தெரிவித்தார். இதேவேளை மட்டக்களப்பில் வயோதிப பெண் தெரிவித்த சின்னத்துக்கு பதிலாக வேறு சின்னத்துக்கு புள்ளடியிட்டு கொடுத்த தேர்தல் கடமையில் ஈடுபட்ட உத்தியோகத்தரை உடனடியாக கடமையிலிருந்து விலக்கிய சம்பவம் நேற்று வியாழக்கிழமை இடம்பெற்றதாக தேர்தல் உதவி ஆணையாளர் எம் பி எம் சுபயான் தெரிவித்தார். காத்தான்குடி கிஸ்புல்லா பாலர் பாடசாலை வாக்குச்சாவடியில் வாக்களிப்பதற்காக வயோதிப பெண்ணொருவர் சென்று வாக்களிப்பதற்கு உதவி கோரியதை தொடர்ந்து அங்கு கடமையாற்றி வரும் உத்தியோகத்தர் ஒருவரை அவருக்கு உதவுமாறு வாக்குச்சாவடிக்கு பொறுப்பான தேர்தல் பொறுப்பதிகாரி பணிப்புரை விடுத்தார். இதைத் தொடர்ந்து குறித்த பெண் ஒரு சின்னத்தை தெரிவித்து அதற்கு புள்ளடியிடுமாறு அவரிடம் தெரிவித்த நிலையில் குறித்த உத்தியோகத்தர் வேறு ஒரு சின்னத்துக்கு புள்ளடியிட்டு வாக்குச்சீட்டை மடித்து குறித்த பெண்ணிடம் வழங்கினார். இதையடுத்து அவர் அந்த வாக்குச்சீட்டை விரித்து தான் தெரிவித்த சின்னத்துக்கு புள்ளடியிட்டுள்ளாரா என பார்த்தபோது வேறு ஒரு சின்னத்துக்கு புள்ளடியிடப்பட்டமை தெரிய வந்ததை தொடர்ந்து அங்கு பெரும் குழப்ப நிலை ஏற்பட்டது. இதையடுத்து அங்கு மாவட்ட தேர்தல் திணைக்கள உதவி ஆணையாளர் சென்று குறித்த உத்தியோகத்தரை கடமையிலிருந்து நீக்கியுள்ளார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை தேர்தல்கள் திணைக்கள அதிகாரிகள் மேற்கொண்டு வருகின்றனர்.
நடிகை கஸ்தூரி தெலுங்கு மொழி பேசுபவர்கள் குறித்து பேசிய கருத்துக்கள் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்த நிலையில் அவரை கைது செய்வதற்கு இரண்டு தனிப்படைகள் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் முன்பிணை கோரி தாக்கல் செய்த மனுவை உயர்நீதிமன்றம் மதுரை கிளை தள்ளுபடி செய்துள்ளது. செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ஸ்ரீலங்கா நாடாளுமன்ற தேர்தல் சுமூகமான முறையில் நிறைவு. வாக்குப்பட்டிகள் கொண்டு செல்லும் பணிகள் ஆரம்பம். தபால் மூல வாக்குச்சீட்டுகள் எண்ணும் பணி ஆரம்பம். முதலாவது தேர்தல் முடிவு இன்று இரவு பத்து மணிக்கு வெளியிடப்படும் சாத்தியம். நாடாளுமன்ற தேர்தலில் வாக்களித்த பிரமுகர்கள் மாற்றத்திற்கான தேர்தலாக அமையும் என கருத்து. யாழில் தேர்தல் கடமையில் ஈடுபட்ட காவல்துறை உத்தியோகத்தர் மரணம். நாடளாவிய ரீதியில் மூவர் மரணம். நியூசிலாந்தில் வைதாங்கி ஒப்பந்தத்தை மாற்ற முயற்சி. சர்ச்சைக்குரிய சட்ட மசோதாவிற்கு எதிர்ப்பு.
இத்துடன் ibc tamil தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibc tamil டாட் காம் என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.